மிக முக்கியம் தமிழுடைய வேளாண்மை அதில் நீங்கள் தான் இது வரைக்கும் ஒரு விஷயம் கேள்வி விட்டுருக்கீங்க நான் நேரில் பார்த்துருக்க மாட்டேங்க நான் வந்து முழுக்க முழுக்க ஆவணம் தொடர்பு இருக்கிறதுக்காக ரெண்டு ஆவணம் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் தமிழுடைய ஆவணம் என்ன மாதிரி ஆளுமை என்று முதல் ஆவணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்த படம் ஷூட்டிங் கிடையாது ரெயலா எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் தமிழ்நாட்டில் யானை வந்து வீட்டு தான் இருந்தது அதுக்கப்புறம் தான் பாரஸ்ட்ல வந்து அது வந்து காட்டு விலங்கா மாற்றப்பட்டது நெல்லுக்காக இவங்க வந்து யானை கட்டி நில பண்பாடு மெக்சிகோல இருக்க அங்க இருக்க திகல் இது மாதிரி எல்லா ஊர்லையும் ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய மல்லா மலகான ஒரு துறைமுகம் இருக்கு ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய மல்லான்ற இடம் தான் பாக்குறப்ப இந்த வேளாண்மை வந்து மெக்சிகோ வழியா பெரு நாடு மெக்சிகோ பிரேசில் வழியா ஆப்பிரிக்காவுக்கும் ஸ்பெயினுக்கும் போனது தெரிய வச்சு அவங்க பழக்க வழக்கங்கள் அவங்க மரபுமுறைகள் எல்லாமே இன்றைக்கும் தமிழ்நாட்டில் வேளாண்மை செய்யக்கூடிய அந்த மல்லர்ன்னு சொல்லக்கூடிய சமூகத்தோட ஒத்தி போகுது இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இன்னைக்கு வேளாண்மை செய்யக்கூடிய பல்லன்ற சமூகத்தில் அந்த பல்லன்ற வார்த்தை ஒரு தாழ்த்தப்பட்டது ஒரு அனாகரிகமானதுன்ற ஒரு எண்ணம் இருக்கு ஆனால் உண்மையில் பார்த்தனா அந்த பல்லு பல்லு பாடல்கள்ன்றது பஞ்சாப்டா வந்தா கூட அடிப்படையில் மிக பழகிய பழங்குடிகளாக இருந்து நாகரிக வந்தப்ப அந்த தாழ் பல்லமாக இருக்கிற இடத்துல நீர் கிடைச்சதால அவங்க வந்து பல்லர்கள் குறிப்பிட்டு பல்லர்கள் சொல்றதால அவங்க வந்து அந்த வேளாண்மை உலகம் முழுக்க பரவணுதான் இந்த பல்லறிங்க சொல் ஒரு இழிவான சொல் கிடையாது அதே சமயத்தில் இந்த பல்ல இந்த அடையாளம் சொல்லப்பட்ட மக்கள் வேளாண்மையை உலகம் முழுக்க பரவனதுக்கு இப்போ ஸ்பெயின் பிரேசில் பெரு அமெரிக்க ஆப்பிரிக்கா அது மாதிரி நாடுகள்ல ரொம்ப தெளிவாவே இருக்கு நமக்கு மெக்சிகோல தன்னுடைய பேரே பல்லரும் அழைச்சிட்டு இருக்க பழங்குடிகள் இன்னைக்கும் இருக்காங்க யுவானின்னு சொல்லக்கூடிய பழங்குடி இன்னைக்கும் அம்மா அப்பான்னு சொல்றாங்க இன்னைக்கும் அவங்க கட்டுமரத்தை கட்டுமரம் தான் சொல்றாங்க அவங்க வந்து தன்னுடைய பேரு பின்னாடியே பல்லரும் வச்சிருக்காங்க அதே மாதிரி சைனா வரைக்கும் பர்மாலன் சைனா இருக்கக்கூடிய பகுதிகளில் பெண்கள்ல தனக்கு பேரு பின்னாடி பல்லம் பல்லரும் வச்சிருக்கிற பழக்கம் இருக்கு அதே மாதிரி மல்லான்ற பேர் வச்சிருக்க பழக்கம் இருக்கு இந்த பல்லர் மல்லான்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினர்ன்றது மிக தெளிவாக தெரியும் இதில் பார்த்தீங்கன்னா கிரேக்கத்துக்கு முதல் வேளாண்மை கொண்டு போனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்ல செனான்ற ஒரு ஒரு பெண் கொண்டு போறா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொரியா ஜப்பான் தாய்லாந்து எல்லா நாட்டிலையும் ஒரு பெண் தான் அந்த நாகரிகத்தை ஒரு வேளாண்மையை முதல்ல கொண்டு போறா அது விவசாயத்தை கொண்டு போறா இப்போ இந்த விஷயம் பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து கிரேக்கத்துக்கும் தமிழுக்கும் நல்ல ஒத்துமை இருக்குது உலகத்தில் ஒரு ஆறு செவியல் மொழியில் கிரேக்கமும் தமிழும் ஒன்றா இருந்தா கூட பாண்டியர்கள் உபயித்த அதே பாண்டிய சின்னத்தை தான் கிரேக்கரம் உபயோகிக்கிறாங்க கிரேக்க நாகரிகத்தில் பாண்டியர்ன்ற ஒரு பேரும் கிரேக்க நாகரிகில பல்லருன்ற பேரும் ரொம்ப தெளிவா பதிவாயிருக்கு அப்புறம் கண்டி கவுண்டி ஆஃப் பல்லாஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ஸ்பெயின்ல கட்லான் வாழ்ற பகுதியில் இருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் பார்க்குறப்ப இந்த வேளாண்மைன்ற விஷயத்துல இந்த பல்லருங்கிற சமூகம் வந்து எப்படி போய் அந்த அந்த சமூகத்தோட கலந்துருக்காங்கன்றது தெளிவா தெரியுது இப்போ நம்ம ஆங்கிலம்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷ் கூட இந்த பழைய ஆங்கிலத்தில் வந்து முழுக்க முழுக்க தமிழ் தொடர்பான சொல்கள் இருக்கிறது எப்படி போனது யாருக்கும் தெரியாமல் இருந்தது இன்றைக்கி வந்து அந்த சொல்ல எடுத்துட்டு போனது யார் அந்த சமூகம் யாருன்றத தெளிவாக கொண்டு போகிறப்ப இந்த பல்லரங்க சமூகம் இந்த தமிழ் மொழியுடைய வேசொருளை கொண்டு போனதுக்கு நமக்கு தெளிவான ஆதாரங்கள் வந்துகிட்டே இருக்குது